காய் காய் பாய் பாருங்க, முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், இங்க பாருங்க எல்லாம் கோசு எல்லாமே இருக்குது. காய் வந்து ஆ ஆ ஆ
என்ன வீடியோக்கா? இன்ஸ்டாவா? இன்ஸ்டா ரீலா? இன்ஸ்டா ரீலா?
அந்த பக்கம் வரணுமா? எதுக்கு என்னன்னு தெரியல. நான் அந்த பக்கம் அந்த பக்கம்னு கூப்பிட்றாரு. ஒரு ரவுண்ட் அடிக்கணுமா?
இந்த பக்கம் அக்காவுக்கு அந்த வண்டியில போகணும்னு ரொம்ப ரொம்ப நாள் ஆசையாம்மா. அக்கா இருக்கா? உட்காரு.
வண்டி பாருங்க, சூப்பரா ஓட்டுறாரு பாருங்க. காய்கறி வண்டி வந்து நல்லா ஓட்டுறாரு வண்டியை. எனக்கும் நல்லா கத்து கொடுத்துட்டாரு. இதை கொஞ்சம் கொஞ்சம் நான் அந்த வண்டியை ஓட்ட கத்துக்கிட்டேன். ஆ ஆட்டி ஆட்டி ஓட்டாதீங்கண்ணா வண்டியை, நல்லா ஒழுங்கா ஸ்ட்ரெயிட்டா ஓட்டுங்கண்ணா. ஆ ஆ இவர் ஆட்டி ஆட்டி ஓட்டி குலுங்கு குலுங்குன்னு குலுங்குதுங்க. இப்படி குலுங்குனா எப்படிங்க காய்கறி வியாபாரம் பண்ண முடியும்?
கொஞ்சம் தள்ளி கொடுங்க, உட்காந்துக்கிட்டுமா?
தள்ளி உட்காரீங்களா? தள்ளிலாம் உட்கார வேணாம், அப்படியே ஓட்டுங்க வண்டிய.
இடம் பத்தலக்கா.
ம் ஐயோ போங்க போங்க பா, ஏன் போக மாட்டீங்க?
பார்த்து பார்த்து பார்த்து.
வண்டி ஓட்டவே மாட்டாரு பாருங்க இவரு. என்ன தான் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல எனக்கு. ஏன் மெயின் ரோட்டுக்கு போறீங்க? இப்படி திருப்புங்க.
இப்படி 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 இப்படி.
ஐயோ அதோ பாருங்க, ஒரு வண்டி வருது பாருங்க. சுத்தி சுத்தி வண்டியா வந்துட்டு இருக்குதே பாருங்க. பக்கத்துல எல்லாம் மெயின் ரோடு. அண்ணா வாங்கண்ணா, அண்ணா காய்கறி இருக்கு, வாங்கிக்கிறீங்களா? வாங்க வாங்க வாங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், கீரை எல்லாம் இருக்குது. அக்கா நில்லுங்க, வந்து வாங்கிட்டு போங்க. வாங்க, கம்மியா ரேட்டுக்கு வாங்க, பத்து ரூபா தான் வாங்க. நில்லுங்கக்கா. ஆ நிறுத்திட்டாங்க நிறுத்துறாங்க நிறுத்துங்க, வண்டி நிறுத்துங்க. வராங்க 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 வாங்குறதுக்கு.